முன்பு அறிவிக்கப்பட்டதை விடவும் அதிகளவிலான வீடுகளை கட்டப்போவதாக அரசாங்கம் அதிரடியாக அறிவித்துள்ளது. நேற்று இடம்பெற்ற கோரமான கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தில் மூன்றாவது பெண் பிள்ளையும் உயிரிழந்துள்ளது. இந்த ஆண்டின் அதிகூடிய வெப்பநிலை நிலவும் நாளாக இன்றைய நாள் பதிவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்து முதல் 24 நாட்களில் பெருந்தொகையான பணத்தை செலவழித்துள்ளதாக கன்சர்வேட்டிவ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. சவுத் போர்ட் பகுதியில் நேற்று இடம்பெற்ற கோரமான கத்திக்குத்து தாக்குதலில் மூன்றாவது பெண் பிள்ளையும் உயிரிழந்துள்ளது. உயிரிழந்துள்ள மூன்று பெண் பிள்ளைகளது பெயர் விவரங்கள் மற்றும் புகைப்படங்கள் போன்றவற்றை போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதல் சம்பவம் அந்த பகுதியில் மட்டுமல்லாமல் உலக அளவில் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. இந்த சம்பவத்தினுடைய பின்னணி சம்பவம் என்னன்றதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், சவுத் போர்ட் பகுதியில் வந்து நேற்று 29ஆம் தேதி ஒரு கிளாஸ் ஒன்று அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு டான்ஸ் கிளாஸ் ஒன்று நேற்று காலை 10 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் நேற்று 29ஆம் தேதி இந்த டான்ஸ் கிளாஸ் மற்றும் யோகா கிளாஸ் நடைபெறும் என்று சொல்லி ரெண்டு டீச்சர்ஸ் மாதிரி இந்த கிளாஸை அரேஞ்ச் பண்ணி கொஞ்ச நாளைக்கு முதலே போஸ்டர்ஸ் எல்லாம் வெளியிட்டு தங்களுடைய ஃபேஸ்புக் மற்றும் சமூக வலைத்தளங்களை வந்து இந்த போஸ்டர்ஸ் எல்லாம் வெளியிட்டு பிள்ளைகளுக்கு அறிவிச்சிருந்தவை. அப்போ அதில் வந்து ஒரு 10-15 பிள்ளைகள் வந்து தாங்கள் கலந்து கொள்றதுக்கு தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்து நேற்று வந்து அந்த கிளாஸுக்கு வந்து பிள்ளைகள் வந்திருந்தவை காலமே 10 மணிக்கு. இந்த டான்ஸ் கிளாஸ் வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சவுத் போர்ட் பகுதியில் இருக்கக்கூடிய ஹார்ட் ஸ்பேஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கம்யூனிட்டி சென்டரில் வந்து நேற்று காலமாக 10 மணிக்கு ஆரம்பமாகி நடந்து கொண்டு இருக்குது. அப்போ வந்து அந்த பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கராஜுக்கு முன்னால் ஒரு டாக்ஸி ஒன்று வந்து நிற்கிது. அந்த டாக்ஸியிலிருந்து ஒரு 17 வயது இளைஞர் இறங்கி வாரார். அப்போ அந்த டாக்ஸி வந்து அதில் நின்றதையும் அந்த டாக்ஸியிலிருந்து இறங்கி ஒரு ஆள் வந்து டான்ஸ் கிளாஸ் நோக்கி போனதையும் அந்த கராஜில் வேலை செய்து கொண்டிருந்த கராஜ் உரிமையாளர் வந்து கவனிக்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த 17 வயதுடைய இளைஞர் வந்து அந்த டான்ஸ் கிளாஸுக்குள்ளே புகுந்து சரமாரியாக கத்தி குத்து தாக்குதலில் வந்து ஈடுபடுறார். கண்டபடி பிள்ளைகள் எல்லாத்தையும் வெட்டி தள்ளுறார். அப்போ டீச்சர்ஸ் மாதிரி என்ன செய்யணும்னு சொன்னால் அதை தடுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அவைகளுக்கும் வந்து கடுமையான கத்தி குத்து விழுது, கடுமையான காயம் ஏற்படுது. அவைகளால் வந்து வேற கண்ட்ரோல் பண்ண முடியலை, தடுக்க முடியலை. இதுக்கிடையில் வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து வெட்டி ஒரு பெரிய ஒரு கோரமான சம்பவத்தை வந்து அந்த 17 வயது இளைஞர் வந்து அரங்கேற்றார். கிட்டத்தட்ட ஹொரர் மூவியில் வார மாதிரியான ஒரு காட்சி மாதிரி இருந்ததுன்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள்.
அந்த அளவுக்கு ஒரு மோசமான தாக்குதலை மேற்கொண்டு அந்த இளைஞர் வந்து அங்கிருந்து தப்பி ஓடுறதுக்கு முயற்சி செய்கிறார். இருந்த போதிலும் கூட அவர் பின்னர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் வந்து அந்த பகுதியில் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த யூகேல மட்டுமில்லை, உலக அளவில் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து உருவாக்கி இருக்குது. இந்த மாதிரி சின்ன பொம்பளை பிள்ளைகள் வந்து இப்படியான ஒரு கோர தாக்குதலில் வந்து கொல்லப்பட்டது. எனவே இப்பொழுது 3 பிள்ளைகள் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர் விவரங்கள், புகைப்படங்கள் எல்லாமே வந்து வெளியாகி இருக்கின்றன. இன்னும் சில குழந்தைகள் வந்து ஆபத்தான நிலைமையில் இருக்கின்றார்கள். அந்த ஆசிரியர்களும் ஆபத்தான நிலைமையில் இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலை மேற்கொண்ட 17 வயதுடைய இந்த இளைஞர் வந்து கார்டிஃப் பகுதியைச் சேர்ந்தவர் என விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. சவுத் போர்ட் பகுதியில் நேற்று இடம்பெற்ற இந்த கோரமான தாக்குதல் சம்பவம் குறித்து தன்னுடைய அதிர்ச்சியையும் கவலையையும் வெளியிட்டிருக்கின்றார் பிரபல அமெரிக்க பாடகி டெய்லர் ஸ்விஃப்ட். ஏன்னு சொன்னால், இந்த பாடசாலை நேற்று நடைபெற்ற அந்த டான்ஸ் கிளாஸ் வந்து டெய்லர் ஸ்விஃப்ட் அவர்களுடைய அந்த தீமில், அவர்களுடைய அந்த ஒரு தீமில் தான் அமைக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த டான்ஸ் கிளாஸுக்கு வந்த எல்லா மாணவிகளும் வந்து டெய்லர் ஸ்விஃப்ட் போலவே ஆடைகள் அணிந்திருப்பார்கள். அவர்கள் பழகிய அந்த நடனம் கூட டெய்லர் ஸ்விஃப்டினுடைய ஒரு நடனம் தான். அதோட அந்த மாணவிகள் எல்லோருமே வந்து ஸ்விஃப்டீஸ் என அழைக்கப்படுவார்கள். எனவே அந்த ஒரு தீமில் நடைபெற்றதால, தன்னுடைய ஒரு தீமில் நடைபெற்றதால அது தன்னை மிகவும் பாதித்துள்ளதாகவும் தான் மிகுந்த கவலை அடைந்துள்ளதாகவும் பிரபல அமெரிக்க பாடகி டெய்லர் ஸ்விஃப்ட் தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டுள்ளார். முன்பு அறிவிக்கப்பட்டதை விடவும் அதிகளவிலான வீடுகளை தாங்கள் கட்டப்போவதாக லேபர் அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார்.
We will achieve the biggest boost to affordable housing for a generation, and we will get Britain building to spur the growth that we need. And I commend this statement to the House.
இன்றிலிருந்து வீடுகள் அமைக்கின்ற பணிகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கிறது என குறிப்பிட்ட பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் அவர்கள், முன்பு அவர்கள் ஒரு வருடத்துக்கு வந்து 3 லட்சம் வீடுகள், 300,000 வீடுகள் அமைப்பதாக வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள். இப்பொழுது அந்த எண்ணிக்கையை வந்து மேலும் அதிகரித்து 3,70,000 வீடுகள் ஒவ்வொரு வருடமும் அமைக்கப்படும் என வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார் பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர். வீடு அமைப்பதற்கான பணிகள் இன்றே துவங்குவதாகவும் யூகேயில் இருக்கக்கூடிய அனைத்து கவுன்சில்களும் உடனடி நடவடிக்கைகளை எடுத்து வீடுகளை அமைக்கின்ற பணிகளில் ஈடுபட வேண்டும் எனவும் அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். அதே வேளையில் அவர் இன்னும் ஒரு முக்கியமான அறிக்கையும் சொல்லியிருக்கிறார். என்னென்று சொன்னால், இன்றைய சூழலில் வந்து யூகேல இருக்கிற கவுன்சில்களில் வந்து மூன்றில் இரண்டு கவுன்சில்களுக்கு வந்து வீடு அமைக்கிற திட்டங்கள் எதுவும் இருக்கிறது என்று சொல்லியும், அதுக்கான சரியான பிளானுகள், இடங்களை தெரிவு செய்கிறது, பிளானை போடுறது, அதுக்கான ஆட்களை தெரிவு செய்கிறது என்று சொல்லி எந்த விதமான திட்டங்களும் இல்லாமல் இருக்கணும் என்று சொல்லியும், எனவே அந்தந்த கவுன்சில்களுக்கு தன்னுடைய ஒரு கடுமையான எச்சரிக்கை என்று சொல்லி இன்று அவர் கொஞ்சம் காரசாரமாக பேசியிருக்கின்றார். எனவே அனைத்து கவுன்சில்களும் உடனடியாக திட்டங்களை வகுத்து வீடுகளை அமைக்கின்ற பணிகளில் ஈடுபட வேண்டும் என பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் அறிவித்துள்ளார்.
அதேவேளையில் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் பல முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார். அவருடைய அறிவிப்பினுடைய சுருக்கம் என்னென்னு சொன்னால், நிறைய செலவீனங்களை வந்து அவர் கட்டுப்படுத்தி இருக்கின்றார். அதே வேளையில் வந்து புதிய சில திட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு இருந்த சில திட்டங்களையும் வந்து அவர்கள் இப்பொழுது ஒத்தி வைத்திருக்கின்றார்கள் அல்லது முற்றாகவே நிறுத்தி இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், இப்போ உடனடியாக வந்து செலவுகளை வந்து கட்டுப்படுத்தணும் என்ற நோக்கத்தோட, அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில ரயில்வே திட்டங்கள், வேறு வேறு சில திட்டங்களையும் வந்து இப்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பென்ஷன் எடுப்பவர்களுக்கு வந்து இந்த குளிர்காலத்தில் வழங்கப்படுற ஒரு அலவன்ஸ், விண்டர் அலவன்ஸ் என்று சொல்கிறது, விண்டர் ஃபியூவல் அலவன்ஸ் என்று சொல்கிறது, அந்த அலவன்ஸ் வந்து இப்போ கட் பண்ணப்பட்டிருக்கு, நிறுத்தப்பட்டிருக்குது. இதே மாதிரியான நிறைய செலவினங்களை வந்து தான் நிறுத்தப்போவதாக புதிய நிதியமைச்சர் வந்து அறிவிச்சிருக்கிறார். அதே நேரம் வந்து கடந்த சில நாட்களாக வந்து உங்களுக்கு தெரியும் ஓடிட் நடந்து கொண்டிருந்தது திரைச்சேரியில் வந்து. ஏன்னு சொன்னால் கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தினுடைய 14 வருட ஆட்சி காலத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்ததுன்றதை வந்து லேபர் அரசாங்கம் வந்து இப்போ ஓடிட் செய்து கொண்டிருந்தது. அந்த ஓடிட்டினுடைய அறிக்கை வந்து 30 பக்க அறிக்கை இப்பொழுது தயாராகி இருப்பதாகவும், அந்த 30 பக்க அறிக்கையில் பல அதிர்ச்சியூட்டும் சம்பவங்கள் இருப்பதாகவும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் கூறியிருக்கின்றார். அதே வேளையில் வந்து அரசாங்கம் வந்து இறுக்கமான முடிவுகளை எடுக்கப் போவதாக கடந்த சில நாட்களாக கூறி வந்த நிதியமைச்சர் அவர்கள் நேற்றைய தன்னுடைய உரையில வந்து மேலும் பல இறுக்கமான முடிவுகளை எடுக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது வந்து டேக்ஸ் அதிகரிப்பு, இன்னும் சில கொடுப்பனவுகளை வந்து கட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வரும் நாட்களில் வந்து லேபர் அரசாங்கம் அறிவிக்க இருப்பதாக எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. அதே வேளையில் நிதியமைச்சர் அவர்களுடைய நேற்றைய அறிவிப்பு வரவேற்பையும் பெற்றுள்ளது, அதே வேளையில் கண்டனங்களையும் பெற்றுள்ளது. குறிப்பாக முன்னாள் நிதியமைச்சர், கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தினுடைய நிழல் நிதியமைச்சர் ஜெரமி ஹண்ட் அவர்கள் இப்போதைய நிதியமைச்சரனுடைய திட்டங்களை வந்து பாராளுமன்றத்தில் வைத்து நேற்று கடுமையாக சாடினார்.
But she herself told the Financial Times, "You don't need to win an election to find out the state of public finances, as we've got the OBR now." Paul Johnson of the IFS says the state of public finances were apparent pre-election.
இவையெல்லாம் சரியான திட்டங்கள் இல்லை என்றும் பணத்தை வீணே செலவழிக்கின்ற திட்டங்கள் என்று சொல்லி பல்வேறு விதமாக அவர் தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார். இருந்த போதிலும் கூட வரும் நாட்களில் இன்னமும் கடுமையான முடிவுகளை எடுப்பதற்கு யூகே அரசாங்கம் தயாராகி வருவதாக சொல்லப்படுகின்றது. அதேவேளையில் இலையுதிர்கால பட்ஜெட் வரும் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் நிதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். லேபர் அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்று முதல் 24 நாட்களில் 24 பில்லியன் பவுண்ட்ஸை செலவிட்டுள்ளதாக கன்சர்வேட்டிவ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. என்னென்ன செலவுகள் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், 8 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து லேபர் அரசாங்கம் செலவிட்டிருக்குது நேஷனல் வெல்த் ஃபண்ட் என்று சொல்லி. அதே நேரம் இன்னும் ஒரு 8 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து கிரேட் பிரிட்டன் எனர்ஜி என்று சொல்லி, அதே நேரம் 9 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து சம்பள அதிகரிப்புக்கு என்று சொல்லி 9 பில்லியன் பவுண்ட் செலவிட்டிருக்கின்றது. ஆக மொத்தம் 24 பில்லியன் பவுண்ட்ஸை வந்து வெறும் 24 நாட்களில், அதாவது ஒரு நாளைக்கு 1 பில்லியன் என்கின்ற அடிப்படையில் வந்து புதிய லேபர் அரசாங்கம் பணத்தை செலவிட்டு வருவதாக கன்சர்வேட்டிவ் கட்சி தன்னுடைய கடுமையான கண்டனங்களை வெளியிட்டுள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான யூகேயின் அதிகூடிய வெப்பநிலை நிலவிய நாளாக இன்றைய நாள், இன்று ஜூலை மாதம் 30ஆம் தேதி இன்றைய நாள் தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து வெப்பநிலை வந்து மேக்சிமம் 32 பாகை வரைக்கும் செல்லும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது சவுத் ஈஸ்ட் இங்கிலாந்து பகுதியில் ஒரு சில இடங்களில் வந்து இன்று பிற்பகல் அளவில் 32 பாகை வரை வெப்பநிலை நிலவும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே காலநிலையை வந்து நாங்கள் சரியான முறையில் கணிப்பிட முடியாது. வரும் நாட்களில் இதைவிட வெப்பநிலை கூடிய நாட்களும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்த போதிலும் கூட இதுவரைக்கும் அது கணிக்கப்படவில்லை. எனவே கணிக்கப்பட்டதன் அடிப்படையில் இன்றைய நாள் ஜூலை மாதம் 30ஆம் தேதி ஆகிய இன்றைய நாள் 2024ஆம் ஆண்டின் யூகேயின் அதிகூடிய வெப்பநிலை நிலவிய நாளாக பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருப்பதாக சொல்லப்படுகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் ஒரு லைக் போட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். எனவே அன்பாக ஒரு லைக் போடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.